அரங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் இறைவன் புறத்திலிருந்து சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இந்த நிகழ்ச்சி தாமதமாக துவங்கியதற்கு நான் தான் காரணம். அதற்காக உங்களிடம் என்னுடைய மன்னிப்பை தெரிவிச்சுக்கிறேன். நான் ஒரு துவக்க விழா. இங்கே வந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மேடையில் வீட்டிருக்கக்கூடிய திரை ஆளுமைகளுக்கும் இது ஒரு வழக்கமான ஒரு விழா. ஆனால் சாமுக்கும் அவனை சுற்றி இருக்கக்கூடிய புதியவர்களுக்கும் தங்களுடைய வாழ்க்கையை துவங்குகிற ஒரு நாள் அது. ரொம்ப முக்கியமான ஒரு நாள். நிறைய பூஜை பார்த்துருக்கோம். எல்லா பூஜையும் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். ஆனால் அதற்கு பின்னால் அந்த படம் சார்ந்த கிளைகள் என்னன்னு கேட்டால் நம்ம மனசுலேயே நிற்காது. ஸோ நான் எனக்கு இங்கே உட்கார்ந்துருக்கும் பொழுது நீங்கள் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க, காது சத்தம் கேட்டால் கூட எனக்கு சேதுவை எப்படி தொடங்கணுன்றது தான் ஞாபகத்தில் வந்துக்கிட்டே இருக்கு. அவன் இப்போ சிரிச்சுக்கிட்டு நிற்கிறான். எப்படிலாம் நாங்கள் சிரிச்சுக்கிட்டுலாம் கூட இல்லை, முதல் படத்தை துவங்கும் போது ஒரு பதட்டத்தோடையே இருப்போம். ரொம்ப பழைய கதையாக இருந்தாலும் இங்கே நிறைய புதியவர்கள் இருக்கிறதுனால அந்த கதை உங்களுக்கு புதுசாக இருக்கும்னு நான் நம்புறேன். நான் 88, 89 காலகட்டங்களில் சென்னைக்கு வந்துட்டார் பாலா. நானும் அவர் தான் சென்னைக்கு ஒன்றா வந்தோம். அவர் பாலுமகேந்திரா சார்ட்ட உதவி இயக்குனராக சேர்ந்து 93ல் முதல் முறையாக படம் பூஜை போடப்பட்டது. பாலா இயக்குனராக அறிமுகப்படுத்தப்பட்டார். அந்த படத்துக்கு பேர் அகிலன். தமிழ் சினிமா வரலாற்றிலேயே அல்லது இந்திய சினிமா வரலாற்றிலேன்னு கூட சொல்லலாம். காலையில பூஜை போட்டு அன்றைய மாலையே படம் டிராப் ஆன படம் அந்த படம் தான். அப்படி ஒரு ஹிஸ்டரி அந்த படத்துக்கு இருக்கு. அகிலன்ற டைட்டிலில் காலையில பூஜை, மாலையே இந்த படம் டிராப் இனிமேல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அதற்கு பின்னால் பல நாயகர்கள். இந்த பாலான்றவர் யாரு அப்படின்னா, பாலு மகேந்திரான்ற அப்படின்ற அந்த ஒரு மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட ஒரு பழம். அது அன்னைக்கு விதைக்கப்பட்டது. ஆனால் முளைக்கலை. அது முளைக்காம அப்படியே நின்று போயிடுச்சு. கிட்டத்தட்ட பட்டு போயிடுச்சுன்னு கூட சொல்லலாம். அதற்கு பின்னால் நிறைய புதுமுகங்கள் அந்த படத்துல நடிக்கணுன்ற கிட்டத்தட்ட அன்றைக்கு பீக்ல இருந்த திரு ரஜினிகாந்த் அவர்களும் கமலஹாசன் அவர்களும் தவிர, மூத்த நடிகர்கள் தவிர எல்லா நடிகர்களுமே அந்த கதைக்குள்ள வந்து வந்து போயிருப்பாங்க அந்த கதைக்கு. இது போக நிறைய புதுமுகங்களை பார்த்து புதிய தயாரிப்பாளர்கள் அது இதுன்னு பார்க்காத ப்ரொடியூசர்ஸே கிடையாது, பார்க்காத ஹீரோஸே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற பெரிய பெரிய ஸ்டார்லாம் அதில் கமிட் ஆயிருக்காங்க.
அந்த தகவல் வந்து தவறான தகவலாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். அல்டிமேட் ஸ்டார் கூட அந்த படத்தில் கமிட் ஆகி அப்புறம் பண்ணாமல் இருந்தவர் தான். அப்படி ஒரு ப்ராஜெக்ட் அது. நிறைய ஹீரோஸ், நிறைய ஹீரோஸ் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய ஹீரோ. அப்புறம் திரும்ப 97ல கந்தசாமின்ற சசிகுமார் இருக்கான் இல்லையா, நம்ம நடிகர், அவருடைய உதவியா அவருடைய உறவினர் ஒருத்தர் மூலமாக அந்த படம் துவங்கப்பட்டது. கந்தசாமின்ற ஒரு தயாரிப்பாளர் தான் அந்த படத்தை துவங்கினார். அகிலன்ற படத்துக்கு சேதுன்னு பெயர் மாத்தியாச்சு. அன்னைக்கு காலையில பூஜை, இங்கே தான் பூஜை, பிரசாத் ஸ்டுடியோவில் தான். அதனால தான் அதை நான் நினைவுபடுத்தி இப்போ நான் சொல்றேன். நான் காலையில பூஜை, நாங்கள் பூஜை போட்டோம். படைப்பாளிகள் ஸ்ட்ரைக் ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நின்று போச்சு. விக்ரம்ன்ற ஒரு நாயகனை வந்து உள்ளே கொண்டு வர்றோம். அவர் 12 வருடங்களாக போராடிக்கிட்டு இருக்காரு வெற்றிக்காக. அந்த நாயகன் உள்ளே வர்றாங்க. அபிதான்ற ஒரு பொண்ணு ஹீரோயினா இன்ட்ரடியூஸ் ஆகுறாங்க. இவ்வளவும் இருந்தும் அந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு. படைப்பாளிகள் பிரச்சனை இல்லை. இப்போ எடுப்போமா, இன்னைக்கு எடுப்போமா, நாளைக்கு எடுப்போமான்னு தெரியாம அப்படியே காத்திருந்து காத்திருந்து ஒரு வருடம் 1.5 வருடங்களுக்கு பிறகு அந்த படம் துவக்கப்பட்டது. பட்ஜெட்ல, குறித்த பட்ஜெட்ல முடிக்க முடியலை. அதனால அது அடுத்த கட்டத்தை போய் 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 2000ல தான் அந்த படம் முடிவுக்கு வந்தது. சரி, முடிவுக்கு வந்ததுக்கு பின்னாடி அந்த படம் விலைக்கு விற்பனைக்கு இருந்ததான்னு கேட்டால் அந்த படம் விற்பனைக்கு இல்லை, யாரும் வாங்கலை, எல்லாமே. ஆனால் அந்த படத்தை டப்பிங்லையோ எஃப்எக்ஸ்லையோ பார்த்தவங்க எல்லாம் இந்த 97ல தொடங்கி 93ல தொடங்கி 2000 வரைக்கும் பல இயக்குநர்கள் பல தயாரிப்பாளர்கள் எங்களை கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்காங்க. ஆனால் நாங்கள் மட்டும் நம்பிக்கையோட ஒரு அறையில காத்துக்கிட்டே இருக்கோம், எங்கள் படம் ஒரு நாள் ரிலீஸ் ஆகும், என்னைக்காவது ஒரு படம் ஒரு நாள் எங்கள் படம் வந்துரும்ன்ற நம்பிக்கையோட உட்காந்துட்டு இருந்தோம். சரி, 2000ல படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா அப்பவும் இல்லை. எங்களோடு சேர்ந்து பல ஹீரோக்களுடைய படங்கள் நாங்கள் டப்பிங் நடக்கும்போது பக்கத்தில் நடக்கும், இந்த சமீரா டப்பிங்கில் தான் நடக்கும். அங்கே பெரிய ஹீரோஸ்லாம் வருவாங்க, நாங்கள் அப்படி நின்று பார்த்துட்டே இருப்போம். அப்பவும் அது வியாபாரத்துக்குள்ள வரல. அதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, படம் நல்லா இருந்ததுன்றது மட்டும்தான் ஒரு இயக்குனர் தன்னுடைய கனவுகளை ஒட்டுமொத்த கனவையும் தூக்கி ஒரு படத்துல உழைப்பா போட்டு படமாக்கி வச்சிருந்தார். அது அது அவருக்காக மட்டும் செஞ்சது இல்லைன்றதான் ரொம்ப முக்கியமானது. அதை நம்ம கவனிக்கணும். அதை ஒரு டைரக்டர் இன்னைக்கு படம் எடுக்கிறாருன்னா அது உனக்கானது மட்டும் கிடையாது, ஒரு தலைமுறையை உருவாக்குறது. இது ஒரு தனி மனிதனுடைய இது இல்லை, ஒரு தலைமுறையை உருவாக்குறது. பாலுமகேந்திரான்ற மரத்திலிருந்து அந்த பழத்தை எடுத்து ரெண்டாவது முறையாக விதைக்கப்பட்டது தான் சேது. அது விதைச்சது சாதாரணமாக முளைச்சது. அங்கிருந்து தான் அமீர்னு ஒருத்தன் வந்தேன், அங்கிருந்து தான் சூர்யான்ற ஒரு நடிகர் உருவாக்கப்படுறார், அங்கிருந்து தான் விக்ரம்ன்ற ஒரு மாபெரும் நடிகர் உருவாக்கப்படுறாரு. சூர்யான்ற நடிகர் தான் பல கம்பெனிகளை உருவாக்குறாரு, பல இயக்குநர்களை அறிமுகப்படுத்துறாரு. அமீர் என்ற ஒரு இயக்குனர் வரும் பொழுது சசின்ற ஒரு இன்னொரு இயக்குனர் வரும்.
இன்னொரு சசின்ற ஒரு இயக்குனர் வரும்போது சமுத்திரகனி வர்றான், கஞ்சா கருப்பு வர்றான், நமோ நாராயணன் வர்றான், புதிய புதிய தயாரிப்பாளர்கள் வர்றாங்க. இப்படி போய்கிட்டே இருக்கு. அப்போ அந்த காலகட்டத்துல 2000த்துல படத்தை எடுத்து முடிக்கும் பொழுது எங்களுக்கு இருந்த நம்பிக்கை படம் நல்லா இருக்கு, அவ்வளவுதான், வேற எதுவுமே தெரியாது. படம் விற்பனை ஆகலை. அந்த டைம்ல இதே பிரசாத் லேப்ல நான் அந்த படம் ரிலீஸுக்காக நானும் தயாரிப்பாளர் திரு கஃபார் அவர்களும், அவர் எனக்கு அண்ணன் கஃபார் அண்ணனும் சித்ரா லட்சுமணன் சாரும் அந்த ரிலீஸுக்கான வேலைகள்ல, ஏன்னா ரொம்ப சிரமம், ரொம்ப கடன்ல இருக்கு, இந்த படம் எப்படி ரிலீஸ் ஆகும்னு தெரியாத ஒரு சூழல். அப்ப நின்றுட்டு இருக்கும்போது பக்கத்துல கமல் சார் இருக்கு, ஹேராம் படம் ஒர்க்கு போயிட்டு இருக்கு அவருக்கு. நானும் சின்ன வயசுல இருந்து கமலஹாசன் அவருடைய மாபெரும் ரசிகன் நான். அவரையெல்லாம் பாத்திர மாட்டோமா, அவர் கூட நின்ற மாட்டோமா, அவருடைய விரல் நுனியை தொற்ற மாட்டோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த ஒரு நபர். அவர் அப்படி நிற்கிறாரு, இவ்வளவு பெரிய தாடி வச்சுட்டு. சித்ரா சாரை பார்த்த உடனே கமல் சார் கூப்பிட்டு பேசினாரு. என்ன சித்ரா இங்கே இருக்கீங்கன்னாரு. இல்லை இந்த மாதிரி சேதுன்னு ஒரு படம் அப்படின்ன உடனே கமல் சார் சொன்ன வார்த்தை, ஆமா கேள்விப்பட்டேன் அப்படின்னாரு. அதுதான் எங்களுடைய முதல் வெற்றி. படம் ரிலீஸ் ஆகலை. ஒரு புதிய படைப்பு யாருக்கு போய் சேர்ந்திருக்கு? ஒரு உலக நாயகன்கிட்ட போய் சேர்ந்திருக்கு. ஆமா கேள்விப்பட்டேன், நல்லா இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னாரு. நான் பக்கத்துல இருந்து அப்படி பார்த்துக்கிட்டே இருக்கேன். கமல் சார் வாயவே பார்க்கிறேன். அவர் என்ன சொல்றாரு என்ன சொல்றாரு, இது யாரு அப்படின்னாரு. அஸ்டன் ஓ அப்படின்ட்டு அவரு ஹேராம் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு. திரும்ப எல்லாம் ஹேராம்லாம் பேசிட்டு திரும்ப ஆயிருமா ரிலீஸ் ஆயிருமா அப்படின்னாரு. இல்லை அதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்றோம். ஓகே வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு போயிட்டார். ஸோ அந்த படம் அப்புறம் இதே பிரசாத் ஸ்டுடியோவில் தான், லேபில் தான், இதே லேபில் தான் விடிய விடிய நான் பாலா எல்லாம் நின்றுட்டு இருந்தோம். அன்றைய இரவு அந்த பாலாவுடைய நடவடிக்கையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்களெல்லாம் கவனிக்கப்படாத ஒரு ஆள் நான், பாலா, சசி. இன்றைக்கு வாசல்ல வந்து இறங்கும் போதே அங்கேயே கேமரா வந்துடுது. அங்கிருந்து அப்படியே ரிவர்ஸ்லேயே வர்றாங்க ரிப்போர்ட்டர்ஸ்லாம். பாவமா இருக்கு, எங்கேயா தடுக்கி விழுந்துருவாங்களோன்னு. இந்த லேபுக்குள்ள விடிய விடிய 3 பேர் சுத்திக்கிட்டே இருக்கும். அதுல நான் கைலியோட சுத்திக்கிட்டே இருக்கேன். ஒரு 6 பிரிண்ட் தான், வெறும் 6 பிரிண்ட் எடுத்துட்டு இங்கிருந்து ஒரு கனவுகளை சுமந்து கொண்டு மதுரைக்கு, மதுரை திருச்சி இப்படி நான் கொடுத்துட்டு திண்டுக்கல்னு கொடுத்துட்டு போனேன் நான். அப்படி ரிலீஸ் ஆன படம் தான். படம் நல்லா இருந்ததுனால தான் இவ்வளவு பெரிய அந்த விதை பெரிய ஆலமரமாகி பல கிளைகளை உருவாக்கி இருக்கு. அதனால நீங்க புதிய படம் வாய்ப்பை வந்து ஒருத்தர் கொடுத்தாரு. இப்ப எனக்கு வாய்ப்பு கொடுத்தவர் வந்து கணேசன் இப்ப சொன்னார் இல்லையா, அவர் தான் என்னை தேர்ந்தெடுத்தார். இந்த மனிதர்கள் எல்லோருமே வெற்றி அடைந்தவர் எல்லோருமே சொல்லுவாங்க, நான் தன்னால் வளர்ந்தவன் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்துல ஒருத்தர் அப்படி இல்லவே இல்லை. தன்னால ஒருத்தர் வளரவே முடியாது. இன்னொரு ஒரு கை பிடிச்சு தூக்கலன்னு சொன்னா ஒருத்தர் வளரவே முடியாது.
அப்படி வளர்ந்ததா யாராவது சொன்னா அப்படின்னு சொன்னா அது ஒரு பொய். அது வேணா சினிமால ஒரு கைதட்டுறதுக்கு வசனமா இருக்கலாமே தவிர வாழ்க்கையில் அப்படி கிடையாது. நம்ம பிறப்பே தாய் தந்தையோட உதவியாலதான் இருக்கும்போது அப்புறம் நம்ம வெற்றி அடைவது மட்டும் தன்னால் எப்படி நடக்கும்? அப்படி நடக்கவே நடக்காது. உங்களை பற்றி பேசுவதற்கு இன்னொருத்தர் வேணும். நீங்க போய் ஒண்ணு கேட்டீங்கன்னா செய்யறதுக்கு இன்னொரு கை இல்லாமல் உங்களுக்கு வாழ்க்கையே கிடையாது. அப்படி ஒரு கை தான் இப்ப அவரு மகேஷ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அப்படித்தான் எனக்கு ஒரு கணேஷ் வந்தார். இவனுக்கு யூகேல இருந்து வந்திருக்காரு, எனக்கு யூஎஸ்ல இருந்து வந்தார். இன்னைக்கு வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் சொந்தக்காரங்க வருவாங்க, நண்பர்கள் வருவாங்க, பெரிய பெரிய பணக்காரர்கள்லாம் வருவாங்க. ஆனால் தொடக்க காலகட்டத்துல துவக்கத்துல இவன் டைரக்டர் ஆவான், நான் அமீரா மட்டும்தான் இருந்தேன். என்னை இயக்குனர்ன்ற முதல் முதல்ல அந்த வார்த்தையை பயன்படுத்தினது என்னுடைய கணேஷ் சார் தான். அவர் இல்லைன்னு சொன்னா, அவர் முதலீடு செய்யலைன்னா நான் இல்லை இங்க, நான் அதுக்கப்புறம் சொந்த படம் எடுத்திருக்க முடியாது. ஸோ அப்ப அந்த உதவியை மகேஷ் அவர்கள் செய்திருக்கிறார்கள். சாம் செய்ய வேண்டியது அந்த படத்தை நல்ல படமா எடுத்துக்கணும். அப்ப இன்னைக்கு விதைக்கப்பட்டுருச்சு. இனி நீ இதை முளைச்சு எடுத்துட்டு வேண்டிய முழு உழைப்பு உன்னிடத்துல இருக்கு. இங்கே நிகழ்ச்சி சிறப்பாக நடத்தி கொண்டிருந்த படவா கோபி, ஜீவா போன்றவர்கள் எல்லாம் எனக்கு ரொம்ப பரிச்சயமானவர்கள். ஆனா பழக்கம் இல்லை. ஆனால் பரிச்சயத்திலே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பை பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு உறவு தான் அண்ணன்னு பார்த்தவொடனே கட்டி பிடிக்கிறது மாதிரியானது. எனக்கு அவர் இந்த நிகழ்ச்சியை ரொம்ப சிறப்பாக நடத்தினாரு. ஆனா ஒரு வருத்தம் என்ன, ரெண்டு வருத்தம் இருக்கு. ஒண்ணு இவங்கிட்ட, இன்னொன்னு அவர்கிட்ட. இங்க அறிமுகப்படுத்தும் பொழுது ஒவ்வொருத்தரா எந்திரிச்சு நீங்க கை தூக்குங்க, கை தட்டுங்க, இந்த அறிமுகம் தேவையில்லை. நீங்க உழைங்க, நீங்க கடுமையான உழைப்பை போடுங்க, உங்களுடைய திறமையை கொண்டு வாங்க. உங்க பேர் சொன்னோன்னு அவங்க கை தட்டுவாங்க.